இங்கு கூடியிருக்கும் அவையோர் அனைவருக்கும் நன்றி. நான் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்திலிருந்து வரேன். நான் நியூஸ்லலாம் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி சார் அவார்ட் கொடுக்கறது. ஆனால் நானே இன்றைக்கி வரேன்னா அதுக்கு காரணம் என்னோடய ஸ்கூல் டீச்சர்ஸ் அண்ட் பிரின்ஸிபல். என் என்னோடய ஸ்கூல் பிரின்ஸிபல் ஜெயக்குமார் சாருக்கு நான் thanks சொல்கிறேன். அவர் டெய்லி என்னை மோட்டிவேட் பண்ணி எஜுகேஷனோட இம்பார்ட்டன்ஸை சொன்னதுனால தான் நான் இன்றைக்கி வந்து இந்த ஸ்டேஜில் நிற்கிறேன். நான் நெக்ஸ்ட் டைம் டுவெல்த்தில் அவார்ட் வாங்கும்போது சார் சிஎம்மாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு நீங்கள்லாம் சாருக்கு ஓட் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்களா? கேட்கல சத்தமா. I am waiting.
அனைவருக்கும் வணக்கம். நான் கரூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். என்னோட பள்ளியின் பெயர் கரூர் சரஸ்வதி வித்யாலயா. ஃபஸ்ட்டு நாளைய முதல்வருக்கு வணக்கம் சொல்லிக்கிறேன். அண்ணா ரொம்ப நன்றிங்கண்ணா. நீங்கள் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக சிஎம் ஆகணும்னா பெண்களின் முன்னேற்றம் பற்றி, நீங்கள் பெண்களின் பாதுகாப்பு பற்றி பேசியிருக்கீங்க நீங்கள் பொ பொதுக்கூட்டத்தில். அது வந்துட்டு நீங்கள் வந்தால் மட்டும்தான் அது முன்னேற்றம் அடையும். கண்டிப்பாக நீங்கள் சிஎம் ஆகணும்னா அடுத்து வந்துட்டு ஊழல் இல்லாத அரசியல் வந்துட்டு நீங்கள் வந்தால் மட்டும்தான் தவிர்க்க முடியும். அது நீங்கள் கண்டிப்பாக வரணும்னா, ஊழல் இல்லாத அரசியல் இருக்கணும்னா நீங்கள் அந்த இடத்துல இருக்கணும்னா ஒரு சில வார்த்தைகள், ஒரு திருக்குறள் ஒன்று சொல்லணும். ஈன்ற பொழுதின் பெருதிவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அந்த திருக்குறளுக்கு ஏற்ப பத்தாம் வகுப்பு ஆண்டு பொதுத் தேர்வில் நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று எனது பெற்றோருக்கும் எனது பள்ளியில் இருக்கும் ஆசிரியர்களுக்கும் நான் பெருமை சேர்த்துள்ளேன். அதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். பரிசு என்பது கையளவு பெருமை, ஆனால் உங்கள் ஊக்கம் பல கனவுகளுக்கு செருமை. என் சார்பாகவும் என் போல் இருக்கும் பல்லாயிரக்கணக்கான மாணவர்களின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு இளைய தளபதி, எங்கள் இதயத்தின் தளபதி விஜயண்ணா அவர்கள் நீலோடி வாழ்ந்து இதுபோல இன்னும் பல சேவைகளை செய்து வருங்கால மாணவிய மாணவியர்களையும் வெற்றியாளர்களாக மாற்ற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நல்ல மனம் வாழ்க. நன்றி, வணக்கம்.
விஜயானந்தன் நெஞ்சில் குடியிருக்கும் அவையோர்களே வணக்கம். அண்ணா என்னும் சொல்லின் அதிபதியே, அண்ணா என்னும் சொல்லும் அதிபதியே, இளைய சமூகத்தின் தளபதியே, செந்தமிழன் செந்தமிழன் செந்தூர பாண்டியே, துள்ளாத மனமும் துள்ளும் உன் அன்பினால் மக்களின் நாயகனே, மாணவர்களின் நண்பனே, என்றும் அழகிய தமிழ் மகனே. பத்தாவது ஐந்தாவது ரேங்க். மாதா பிதா குரு குலதெய்வ ஆசையால் விஜயண்ணா கையில் விருது வாங்கும் ஆசையால் பனிரெண்டாம் வகுப்பில் படித்தேன் படித்தேன் பள்ளியில் முதலிடம் பிடித்தேன். உங்கள் கையால் விருது வாங்குவதால் நன்றி தெரிவித்துக்கிறேன். நன்றி அண்ணா.
நான் தான் சார்.
அனைவருக்கும் வணக்கம். எந்த ஒரு மிகப்பெரிய வெற்றியும் ஒரு நல்ல தொடக்கத்தில் ஆரம்பிக்கும். நமது தளபதி அவர்கள் ஆரம்பித்துள்ள இந்த கல்வி விருதும் வழங்கு வழங்கும் விழாவானது அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை அஹ், கண்டிப்பாக அஹ், பெற்றுத்தரும். அந்த வெற்றி எப்படி இருக்கும்னா, கோட்டையில் கொடியை நாட்டுறதா தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஆட்டம் சும்மா வெறித்தனமாக இருக்கும். Thank you.
இந்த சிறந் இந்த சிறப்பான மேடையில் நான் வந்து சில பேரை சிறப்பித்து அவங்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். அதில் வந்து எனக்கு ஆரம்பத்திலேருந்து வழிகாட்டி, எக்ஸாம் சென்டருக்கு போகிற ஒரு நிமிடத்துக்கு முன்னாடி கூட எனக்கு அறிவுரை சொல்லி இப்போ கூட எனக்கு சரியான வழியை காட்டிகிட்டு இருக்கிற என் ஆசிரியர்களுக்கு முதல் நன்றி. ரெண்டாவது, என் மேலே எந்த ஒரு ப்ரெஷரும் ஸ்ட்ரெஸ்ஸும் போடாமல் முழுக்க முழுக்க நம்பிக்கையை மட்டும் வச்சு என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம், நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னேன் என் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நன்றி. அதுக்கப்புறமா இந்த மகிழ்ச்சியான செய்தியை வீடு தேடி வந்து சொன்னேன் சொல்லி அதே மகிழ்ச்சியோட எங்களையா இந்த மேடை வரைக்கும் அக்கறையுடனும் அன்புடனும் கூட்டிகிட்டு வந்த பெருந்துறை இணைச் செயலாளர் தூயவன் தூயவன் அண்ணா அவர்களுக்கும், அதுக்கப்புறம் ஈரோடு மாவட்ட செயலாளர் வெங்கடேஷ் அண்ணா அவர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம விஜய் அண்ணா நண்பன் படத்தில் சொல்கிற மாதிரி நம்ம லைஃப் அப்படியே ஒன் இயர்க்கு முன்னாடி திருப்பி பார்த்தா தான் நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க், எவ்வளோ எஃபர்ட்ஸ் பா போட்டிருப்போம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதோட பலனாக தான், அதோட ரிசல்ட்டாக தான் இந்த மேடையில் வந்து இந்த மேடையில் இந்த சக்ஸஸை வந்து நம்ம எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த சக்ஸஸ் செலிப்ரேஷன் நம்ம படித்தா திரையுலகத்தோட உச்ச நட்சத்திரத்தோட ஒரே மேடையில் இருக்க முடியும். நம்ம படித்தா மற்றவங்களோட தனித்துவமாக இருக்க முடியும். அப்படி நம்ம எடுத்த சக்ஸஸோட மதிப்பை எடுத்து காட்டுது. இந்த மூமெண்ட்டை வந்து நான் மட்டும் அனுபவிக்காம என் ஜூனியர்ஸும் நாங்கள் போட்ட எஃபர்ட்ஸை விட ஒரு படி மேலே போட்டு அவங்களும் இந்த மூமெண்ட்டை மக்கள் தளபதியோட ஒரே மேடையில் நிற்கிற இந்த மூமெண்ட்டை, இந்த வாழ்க்கைக்கு தூண்டுகோலாக இருக்கிற இந்த மூமெண்ட்டை அனுபவிக்கணும் அப்படிங்கிறத ஆசைப்பட்றேன். மாற்றம் அப்படிங்கிறது வந்து மாற்றம் மட்டும்தான் நிலையானது அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ். ஆனால் அது நல்ல மாற்றமாக இருக்கணும் தான் நம்ம எல்லாரும் விரும்புவோம். தமிழ்நாட்டுக்கு அந்த நல்ல மாற்றம் வர்றதுக்கு தமிழ்நாடு ரொம்ப நாள் காத்துட்ருக்கு. அடுத்த வருஷத்துலேருந்து அந்த மாற்றம் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயானா ஸ்டைலில் கடைசியாக முடிச்சுக்கிறேன். விஜயனா விஜயனா ஸ்டைலில் கடைசியாக முடிச்சுக்கிறேன். நமக்கு நாம தான் நாம தான் போட்டின்னு வாழ்க்கையில் முன்னேறி போயிட்டே இருக்கணும். நன்றி, வணக்கம்.